வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 12 காண்போமா? நாராயணனே பரம்பொருள், விராட புருஷன். ஸ்ரீ சுகர் பரீட்சித்திடம் பேச ஆரம்பிக்கிறார். மகாராஜா பரீட்சித்து, நீ கேட்டது மிகவும் சரி. இதோ பகவானை எப்படி தியானிக்க வேண்டும் என்பதை உனக்கு நான் சொல்லித் தருகிறேன். விராட் சொரூபத்தை உனக்கு கூறுகிறேன், கேட்டுக்கொள். இந்த விராட் சொரூபமே பிரம்ம உலகத்தை படைக்கின்றது. அர்ஜுனனுக்கு கண்ணன் பகவத்கீதையின் நடுவிலே காட்டிய விஸ்வரூபம், அதாவது உலகமே தனக்கு உருவம் என்று காட்டினார். பரீட்சித்தும் ஸ்ரீ சுகர் கூறியதை மீண்டும் நினைத்துக் கொள்கிறார். ஸ்ரீ சுகர் பரீட்சித்திற்கு எப்படி தியானம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார். பகவானுடைய சொரூபத்தை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பிரபஞ்சமானது விராட் புருஷனுடைய சொரூபத்தில் காணப்படுகிறது. அந்த பகவத் சொரூபம் மிக மிக பெரியது. அவருக்கு வைராஜன், அதாவது வைகுண்டநாதன் என்பது பெயர். அந்த விராட் புருஷனுக்கு பாதாளம் பாத மூலம், ரசாதலம் புறங்கால்கள், மகாதலம் பாதங்களின் இரு பக்கங்கள், தலாதலம் கணைக்கால்கள், சுதலம் முழங்கால்கள், விதலம் அகலம் ஆகிய இரண்டும் தொடைகள், பூதலம் ஜகனம், ஆகாயம் நாபி, சொர்க்கம் மார்பு, மகாலோகம் கழுத்து, ஜனலோகம் முகம், தபோலோகம் நெற்றி, சத்தியலோகம் தலை, இந்திரன் முதலிய தேவர்கள் கைகள், திக்குகளே காதுகள், சப்தமே சுரோத்ரேந்திரியம். காதை விட்டு காதுக்குள் இருக்கும் ஆகாச தேசத்தை ஆச்சரியமாக உடையதும் சப்தத்தை கிரகிக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுமான இந்திரியத்திற்கு சுரோத்ரேந்திரியம் என்று பெயர்கள். அஸ்வினி தேவர்களே இந்த விராட் புருஷனின் மூக்குகள். வாசனையே கிரானேந்திரியம், நாசி சம்பந்தப்பட்டது. கந்தம் முதலியவற்றை கிரகிக்க கூடியதுமான சக்தி வாய்ந்த இந்திரியம் கிரானேந்திரியமாகும். அக்னி வாய், சூரியனே கண்கள், இரவும் பகலும் இரண்டு இமைகள், வருணன் முகவாய்க்கட்டை, ரசங்களே அவருடைய நாக்கு. உலகில் உள்ள எல்லா பொருட்களுமே பெருமானுடைய அவயங்கள்தாம். அவர் தாம் ஒருவராக இருந்து எல்லாவற்றையும் தம்முடைய வித்யா சக்தியால் அனுபவித்து, ஆனால் அவைகளில் சம்பந்தப்படாதவராகவும் அழிவற்றவராகவும் ஆனந்த நிதியாகவும் விளங்குகின்றார். ஸ்ரீ பகவானுடைய இந்த மிகப்பெரிய உருவத்தை மனதில் நினைத்துக்கொள். அதை எப்பொழுதும் தியானம் செய். பிரம்மத்தை தியானம் செய்ய செய்ய உன்னுடைய புலன்கள் கட்டுப்பாட்டில் வரும். அப்படி புலன்கள் கட்டுப்பாட்டிற்கு வந்துவிட்டால் நான் சொல்லுவதை விட்டுவிட்டு உன்னுடைய மனம் வேறு எங்கும் செல்லாது. அப்பொழுது நீ மிக நன்றாக நான் கூறுவதை கேட்டுக்கொள்ளலாம் என்கிறார் ஸ்ரீ சுகர். சரி, நானும் அப்படியே செய்கிறேன் என்று கூறி மகாராஜா பரீட்சித்து தியானம் செய்ய முதலில் ஆசனத்தை தயார் செய்து கொள்கிறார். தியானம் மிகச்சிறந்த ஒன்றாகும். நாம் அனைவருமே தினமும் தியானம் செய்வது நல்லது. தியானம் செய்யும் பொழுது நாம் மிக உயர்ந்த இடத்திலும் உட்காரக்கூடாது, வெறும் தரையிலும் உட்காரக்கூடாது. நமக்கு விருப்பமான பகவானின் திருமேனியை நினைவில் கொண்டு தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் கோபம், தாபம், நோய் நொடி இவை அனைத்தும் நம்மை விட்டு விலகும். புலன்கள் நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் வரும். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்வதால் நம் மனக்கண்ணிலே பல திவ்ய தேசங்கள் சென்று பகவானை காண முடியும்.
ஆசனம் தியானத்தில் மிகவும் முக்கியம். தர்ப்பத்தின் மேலே மான்தோலை விரித்து அமர்ந்து கண்களால் மூக்கு நுனியை பார்த்து பகவானை தியானம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மனம் அங்கும் இங்கும் அலையாமல் இருக்கும் என்று சொல்லிக் கொடுக்கிறார் ஸ்ரீ சுகர். சரி என்று கூறி பரீட்சித்து தியானத்தில் அமர 10 நிமிடங்களில் சுகரிடம் ஓடி வருகிறார். ஸ்ரீ சுகரே, நீர் என்னவோ 14 லோகங்கள், பிருத்திவி, தேஜஸ், வாயு என்றீர்கள். எனக்கு எதுவும் புரியவில்லை என்கிறார். நான் எங்கேயோ தவறு செய்கிறேன், எனக்கு ஏற்றாற் போல் தியானம் செய்ய சொல்லித் தருகிறீர்களா என்று கேட்கிறார். இப்பொழுது பரீட்சித்திற்கு ஸ்ரீ சுகர் அடுத்ததாக என்ன சொல்லித்தரப் போகிறார்? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 13 காண்போமா? இன்றைய பதிவு பகவான் கண்ணனின் விஸ்வரூப தரிசனம். நன்றி, வணக்கம்.